ஏய், என்னம்மா ஒரு நல்ல காரியத்துக்காக கோவிலுக்கு வந்திருக்கோம், இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு இருந்தானே என்ன அர்த்தம்?
ம்.
இத பாரு, கடைக்கு வர வேண்டான்னு உன்னை தேவ் சொன்னா. சரி என்னவோ போல இருக்கேன்னு கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்து உம்முன்னு இருக்க, சந்தோஷமா சிரிச்சிட்டு வரலாம்ல?
நான் உங்க கூட வந்தா கூட தேவுக்கு பிடிக்காது பாட்டி.
ம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ வா. என்னம்மா ஏன் அங்கேயே நின்னுட்ட? சீக்கிரம் வா. நாளைக்கு தேவ் பவித்ரா கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போறோம். எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு பதினோரு விளக்கேத்தி வேண்டிக்கலான்னு வந்திருக்கேன்.
ம்.
நான் போய் ஜோசியர் நாள் குறிச்சு கொடுத்தாருல்ல, அத சாமி பாதத்துல வச்சு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம். ம்.
அதுக்குள்ள நீ போய் பதினோரு விளக்கு வாங்கிட்டு வந்துரு. என்ன? ம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேத்தலாம்.
ம்.
ம்
ம். ஏ கிழவி, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்க வந்திருக்கியா? இந்த மாதவி இருக்கிற வரைக்கும் எதுவும் நடக்காத. விளக்கா ஏத்துற விளக்கு இரு வர்றேன்.
தனம் தானியம் வசுபத்திரலாபம் சகசம் வச்சரம் தீர்க்கமாயுகு தீர்க்காயுஷ்மான் பவ. ஓம் தேவ்யை நமக, திவ்யாய நமக. வாங்கோமா.
ம் சாமி, என் பேரன் கல்யாணத்துக்காக ஜோசியர் நாள் குறிச்சு கொடுத்திருக்காரு.
ஆ ஆ ஆ
இத சாமி பாதத்துல வச்சு அவன் பேருக்கு அர்ச்சனை பண்ணி கொடுங்க.
பேர் நட்சத்திரம் சொல்லுங்கோம்மா.
மகாதேவ், கும்பராசி, சதய நட்சத்திரம்.
மகாதேவ் நாமதேச சக குடும்பானாம் கும்பராசி சதய நட்சத்திர பவித்ரா நாமதேச மகர ராசி திருவோண நட்சத்திர சேம தைரிய வீரிய விஜய ஆரோக்கிய பல சித்திரஸ்து.
பவித்ரா, மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரேச்ச தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். பலம் தானியம் வசுபத்திரலாபம் சகசம் வச்சரம் தீர்க்கமாயுகு தீர்க்காயுஷ்மான் பவ சர்வாபிச சித்திரஸ்து. உங்க காரியம் நன்னா பேஷா அமையும், போயிட்டு வாங்க.
சந்தோஷம் சாமி.
ஓம் தேவ்யை நமக, ஓம் திவ்யாயை நமக, ஓம் பிரகிருத்யை.
மாதவி, வாங்கிட்டு வந்துட்டியா?
வாங்கிட்டு வந்துட்டேன் பாட்டி.
ம் சரி, இதை பிடி, என் கூடவே வா, விளக்கேத்திடலாம்.
ம். பாட்டி, என்னாச்சு பாட்டி? ஐயோ, என்னாச்சு பாட்டி? ஏன் விளக்க கீழே போட்டீங்க?
என்னன்னு தெரியலடி, திடீர்னு தடுமாறிட்டேன். எப்பவும் தலை சுத்துமே, அந்த மாதிரி வந்துருச்சோன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு தானே வந்தேன், இப்படி ஆயிடுச்சே.
ஐயோ, என்னம்மா விளக்கெல்லாம் உடைஞ்சு போச்சு? ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்களா?
ஆமாம்மா.
இப்படி விளக்கு கீழே விழுந்து உடையக்கூடாது. உடைஞ்சா சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. பாத்துமா.
சரி
சரி, சாமிய வேண்டிட்டு வேற விளக்கு வாங்கி வச்சு ஏத்திட்டு போங்க.
ம்.
ம்.
என்ன பாட்டி இடிஞ்சு போய் உக்காந்துட்டீங்க? அந்த அம்மா சகுனமே சரியில்லைன்னு சொன்னதுனால மனசு உடைஞ்சு போயிட்டீங்களா? தேவுக்கு பவித்ராவை கட்டி வச்சிடணும்னு ரொம்ப ஆசையா எல்லா ஏற்பாடும் பண்ணீங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு நாளும் குறிக்க போறீங்க. இந்த நேரத்துல இப்படி ஆயிடுச்சு பாட்டி. பவித்ராவுக்கு தேவ கட்டி வச்சா அவர் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பயப்படுறீங்களா? இனிமே பவித்ராவை நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் உங்க பேரை ஒத்துக்கணுமே பாட்டி. சரி, இனிமே என்ன பண்றது? உங்க பேரனுக்கு என்னானாலும் பரவாயில்லன்னு கடவுள் மேல பாரத்தை போட்டு காரியத்துல இறங்க வேண்டியதுதான். அந்த அம்மா தான் சொன்னாங்கல்ல, சாமியை வேண்டிக்கிட்டு விளக்கேத்தி வைங்கன்னு. வாங்க பாட்டி, நான் வேணும்னா வேற விளக்கு வாங்கிட்டு வரேன், வந்து ஏத்தி வைங்க வாங்க.
ஏய், நீ எதுவும் பேசாத, என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடு. ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அபசகுணமா? அதுவும் கோயில் சன்னிதானத்துல இப்படி நடந்துருச்சே.
பவி, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு விருந்தே படைச்சிடலாம்.
அண்ணி,
டிஃபனுக்கு மாவெல்லாம் அரைச்சு வச்சுட்டேன்.
ஏன் அண்ணி ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொன்னேன்ல?
அட போ பவி, நாம நம்ம கையால செஞ்சு போடணும், அதுதானே மரியாதை. மாப்பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்கும்னு உன்கிட்ட கேட்டுக்கிட்டேன்ல, அதுபடி எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டேன். காலையில சுட சுட செஞ்சு பரிமாற வேண்டியதுதான். நீ அதெல்லாம் வரி பண்ணிக்காத, நான் பாத்துக்கிறேன். ம்.
சரி வா தூங்கலாம், எழுந்துரு, காலையில் படிச்சுக்கலாம்.
ம்.
ஏய், என்னடி எழுதிட்டு இருக்க? ஸ்ரீராம ஜெயமா?
ஷோ, எதையாவது கேட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மறந்துரும்.
மறந்துருமா? அப்படி என்னடி எழுதுற?
ஐயோ, சும்மா இருங்களேன்.
ஏய், மறந்தாலும் பரவாயில்லடி, அப்படி என்னதான் எழுதுறேன்னு சொல்லிட்டு எழுது, இல்லைன்னா என் தலையை வெடிச்சிரும் போல இருக்கு.
சரி, இத பாருங்க.
நெத்தி சுட்டி, தங்க வளையல், தோடு, ஒத்தக்கல், ரத்தனக்கல்லு தோடு, வைர மூக்குத்தி, நெத்திச்சூடி நாலஞ்சாறு மூக்குத்தி, நெக்லஸ்ஸு, செயின், பெரிய செயின், ஒத்த ஓடம், ரட்டை ஓடம், பிரேஸ்லெட்டு, கை மோதிரம், மெட்டி, செயின், மோதிரம், தங்கம், வைர மோதிரம், வெள்ளி கொலுசு. அடேங்கப்பா, என்னடி இது? ஒண்ணுமே புரியல. தலையிலேருந்து கால் வரைக்கும் போடுற நகைப்பேரா இருக்கு. ஒவ்வொன்றும் விதவிதமா எழுதியிருக்க.
அதுக்குதான் தங்கம்னு ஹெட்டிங் கொடுத்து அதுல என்னென்ன விதமான நகைங்க இருக்கோ அத்தனையும் லிஸ்ட் போட்டுட்டு இருக்க. ஒத்த கல் வச்சது, நவரத்ன கல் வச்சது, வைரம் பதிச்சதுன்னு அதுலயே நூறு நூத்தி ஐம்பது வகை தேருங்க. அப்புறம் வெள்ளியில லிஸ்ட் போட்டா மெட்டி, கொலுசு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, சாப்பிடுற தட்டு, ஸ்பூனு, டம்ளர்னு லிஸ்ட் போட்டா நூறு தாண்டுதுங்க. அப்புறம் பிளாட்டினோ, அதுக்கப்புறம் பாத்திரம் பண்டன்னு லிஸ்ட் எல்லாம் போடணும். மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின்னு அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. யோசிச்சு யோசிச்சு எழுதி முடிக்கிறதுக்குள்ள நாலு நாள் ஆயிடும் போல இருக்கு. லிஸ்ட் அனுமார் வாலு மாதிரி நீண்டுகிட்டே போதுங்க. அதான் கடையில எல்லாம் கம்ப்யூட்டர்ல பில் போடுவாங்கல்ல, அதுல ஒரு ரோல் வாங்கிட்டு வந்துட்டேன். பத்தலனா இன்னொரு ரோல் வாங்கணும்.
சரி, எதுக்கு இந்த லிஸ்ட் எல்லாம்? பவித்ராவுக்கு பிறந்த வீடு சீக்கிரமா எல்லாம் கொடுக்க போறோமா?
ஐயா, நாம கொடுக்க போறோன்னுதான் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்களா? பவித்ரா கல்யாணமாகி போனதும் அங்க இருந்து நாம நமக்குன்னு சேர்த்துக்க வேண்டிய லிஸ்ட். நாளைக்கு நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது சீரும் சிறப்புமா பண்ண வேண்டாமா?
அடி பாவி.
இத பாருங்க, நடுவுல நடுவுல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு மறந்துரும்.
ஏதாவது விட்டு போயிடும்.
ஏய், இது உனக்கே நியாயமா இருக்கா?
ஆமா, இவரு பெரிய நாட்டாம நியாயத்தை சொல்ல வந்துட்டாரு. போவீங்களா?
ஏய் பசிக்குதுடி, கொஞ்சம் டிஃபன் வையேண்டி.
ஐயோ போங்க, கூப்பிடும் போது வரமாட்டீங்க. ஒவ்வொருத்தருக்கும் வைக்க முடியுமா? கிச்சன்ல போய் எடுத்து சாப்பிடுங்க. நகை லிஸ்டெல்லாம் எழுதிட்டோம். தலை, காது, மூக்கு, கழுத்து, இடுப்பு, கையின்னு தங்கத்துல எல்லாம் எழுதிட்டோம். அப்புறம் வெள்ளிலையும் இன்னும் பிளாட்டினத்துல எழுதணும். அப்புறம் பாத்திர பண்டத்துல லிஸ்ட் எடுக்கணும்.
பாட்டி, என்னாச்சு பாட்டி? ஏன் சோகமா உட்காந்துருக்க? ஆ, காலையில நம்ம பவித்ரா வீட்டுக்கு வேற போகணும் இல்ல? பாட்டி, பாட்டி, உடம்புக்கு ஏதாவது முடியலையா பாட்டி? சொல்லு பாட்டி. பிபி அதிகமாயிடுச்சா? டாக்டர்கிட்ட போலாமா? ஆ? என்ன பாட்டி, ஏன் இப்படி இருக்க? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? ஆ பாட்டி, காலையில நம்ம பவித்ரா வீட்டுக்கு போறோம் தானே?
நோ, நாளைக்கு ப்ரோக்ராம் கேன்சல்.
என்ன சொன்ன? ப்ரோக்ராம் கேன்சலா? பாட்டி, இவ என்ன சொல்றா?
என்னன்னு நான் சொல்றேன்.
ஏய், நீ சும்மாரு. பாட்டி, பவித்ரா வீட்ல இருந்து போன் ஏதாவது வந்ததா? அவங்க ஏதாவது சொன்னாங்களா? ஆ, அதனாலதான் நீ அப்செட்டா இருக்கியா?
பாட்டியே மனசு உடைஞ்சு போயிருக்காங்க, அவங்கள தொந்தரவு பண்றீங்க. நான் தான் சொல்றேன்ல,
சரி சொல்லு, என்ன விஷயம்?
நாளைக்கு நாள் குறிக்க போறோமே, எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு வேண்டுதல் வச்சுட்டு பதினோரு விளக்கு ஏத்தணும்னு பாட்டி கோயிலுக்கு போனாங்க. விளக்கேத்த போற நேரம் பாட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியல. கையில இருந்த விளக்கு மொத்தமும் தவறி விழுந்து உடைஞ்சு என்ன திரின்னு அத்தனை செதறி போச்சு. அப்படியே பாட்டி இடிஞ்சு போய் உக்காந்துட்டாங்க. இத பார்த்துட்டு அங்க சாமி கும்பிட வந்த ஒரு லேடி இந்த மாதிரி விளக்கு உடைஞ்சு விழுந்தா அபசகுணம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான். பாட்டி ஏற்கனவே அப்செட்ல வேற இருந்தாங்க. அந்த லேடி வேற அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களா, இன்னும் சோகமாயிட்டாங்க. நானும் எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல. எப்ப கோயில்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்களோ அப்ப இருந்து இப்படியே தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
எப்ப கோயில்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்களோ அப்ப இருந்து இப்படியே தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
பாட்டி, என்ன இது? தெரியாம தவறி விழுந்துருச்சு. இதெல்லாம் ஒரு சகுனமா எடுத்துக்கலாமா?
என்ன பண்றது, பாட்டி அந்த காலத்து மனுஷி. சகுன சாஸ்திரம் எல்லாம் பார்க்க தானே செய்வாங்க. சகுனங்கிறது நடக்க போறது நல்லதா கெட்டதானே முன்னாடியே காட்டுற ஒரு அறிகுறி தானே. நடந்ததை வச்சு பார்த்தா மருமகளா பவித்ரா இந்த வீட்டுக்கு வர்றது நல்லது இல்லைன்னு நினைக்கிறாங்க போல. பவித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சா உங்களுக்கு ஏதாவது ஆபத்தாயிடுமோன்னு பயப்படுறாங்க. அதனாலதான் நாளைக்கு கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போக வேண்டான்னு நினைக்கிறாங்க. இல்லனா நீங்க இவ்வளவு கேட்டும் பாட்டி வாய் திறந்து பேசாம இருப்பாங்களா? பாட்டியோட முகமே எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அதனாலதான் சொன்னேன் நாளைக்கு ப்ரோக்ராம் கேன்சல்னு.
போதும், நிறுத்து. கோயிலுக்கு போன இடத்துல ஆக்சிடென்டலா யாருக்கு தெரியும்? ஆக்சிடென்ட்ல நடந்த சம்பவத்துக்கு காரணம் நீயா கூட இருக்கலாமே.
தேவ், பாட்டி ஒன்னும் குழந்தை கிடையாது. என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியாம போறதுக்கு. கோயிலுக்கு பாட்டிய நான் கூட்டிட்டு போல, என்னதான் பாட்டி கூட்டிட்டு போனாங்க. விளக்கு இருந்த தட்டை நான் எடுத்துட்டு வரேன்னு தான் சொன்னேன். ஆனா பரவாயில்ல நானே கொண்டு போறேன்னு பாட்டி தான் கையில எடுத்துட்டு வந்தாங்க. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, தவற விட்டுட்டாங்க. இதுதான் நடந்தது. அது பாட்டிக்கும் தெரியும். நடந்தது சொன்னா அதுக்கு காரணம் நான் தானே. பழிய ஏன் மேல திருப்புவீங்களா? உங்க பேரன் வீட்டுக்கு வர வரைக்கும் சோகமா முகத்தை தொங்க போட்டு உக்காந்துருங்கன்னு நான் தான் பாட்டிக்கிட்ட சொன்னனா? பழி போட ஒருத்தி கிடைச்சிட்டா எல்லாத்தையும் தூக்கி என் தலைமையில போட்டுருவீங்க.
<laughs> மாதவி, நீ ரொம்ப நல்லவ. ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
பாட்டி நினைக்கிறாங்க நினைக்கிறாங்கன்னு நீ நினைக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்ட.
அப்படின்னா நானா நீங்க பவித்ராவ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்?
பின்ன நினைக்கலையா? என்கிட்ட சாரி கேட்க வந்த பவிய வீட்டுக்குள்ளேயே வரவிடாம பண்ணவ நீதானே? இத பார், பாட்டி என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்களே என்கிட்ட சொல்லுவாங்க. நீ கொஞ்சம் பேசாம இருந்தா போதும். பாட்டி, நம்ம லைஃப்ல இது போல தினம் ஆயிரம் இன்சிடென்ட்ஸ் நடக்கும். அபசகுணம் சகுனம் சரியில்லைன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தா நம்ம எங்கேயுமே போக முடியாது பாட்டி. பவித்ரா நம்ம வீட்டுக்கு வரணும்னு நீயும் ஆசைப்படுற, நானும் ஆசைப்படுறேன். இதை தடுக்க சகுனம் ஒரு தடையா இருக்கலாமா பாட்டி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி. வா வா பாட்டி.
தேவ், உங்களுக்கு வேணும்னா இதுல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், பாட்டியும் நம்பாம இருக்க முடியுமா? பெரியவங்க இதெல்லாம் அப்பவே கண்டுபிடிச்சு வச்சுட்டாங்க. அப்ப அதெல்லாம் என்ன பொய்யா? நாளைக்கு உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தானே பயப்படுறாங்க. புரிஞ்சுக்காம நீங்க ஏன் அவங்கள கட்டாயப்படுத்துறீங்க?